ஆகுபெயர். தோட்டத்தில் மேயுது வெள்ளை பசு. இந்த தொடர்ல வெள்ளை அப்படின்ற சொல் வெண்மை என்னும் நிற பொருளை வந்து தருது. அப்போ இது இயல்பான பெயர் சொல். இப்போ உங்க வீட்டில் 3 நாற்காலி இருக்கு. 3 நாற்காலிக்கும் வேறு வேறு நிறத்துல வண்ணம் பூசியிருக்காங்க. அப்போ உங்க அப்பா கேட்குறாரு, அந்த மூணாவதா இருக்க நாற்காலி என்ன நாற்காலி அப்படின்னு கேட்குறாங்க. நீங்க என்ன சொல்லுவீங்க? அது சிகப்பு நாற்காலி அப்படின்னு சொல்லுவீங்க. ஆனா மூணுக்கும் என்னென்ன நிறத்துல வந்து வண்ணம் பூசியிருக்காங்கன்னா பச்சை நிறம், கருப்பு நிறம், சிகப்பு நிறம், 3 நிறத்துல வந்து பூசியிருக்காங்க. மூணுமே நாற்காலி தான். ஆனா அது என்ன நாற்காலி? ஒன்று கருப்பு நாற்காலி, இன்னொன்று பச்சை நாற்காலி, இன்னொன்று சிகப்பு நாற்காலி. அப்போ என்ன சொல்லுது அந்த வெள்ளை அப்படின்ற சொல், அதாவது சிகப்பு நாற்காலின்னு சொல்றோம் பார்த்தீங்களா, சிகப்பு அப்படின்ற சொல் சிகப்பு என்ற நிற பொருளை வந்து தருது. அப்போ இது வெள்ளை பசுன்னு சொல்லியிருக்காங்க. வெள்ளை என்னும் சொல் வெண்மை என்னும் நிற பொருளை வந்து தருது. அது என்ன பசு? அது வெள்ளை பசு. அப்போ இது இயல்பான ஒரு பெயர் சொல். அடுத்தது பாருங்க, வீட்டிற்கு வெள்ளை அடித்தான். இந்த தொடர்ல வெள்ளை அப்படிங்கிறது வெண்மை நிறத்தை வந்து குறிக்கல. என்ன வீட்டிற்கு என்னத்தை அடிச்சான்? வெள்ளை அடிச்சான். அதான் என்னத்தை அடிச்சான்? வெள்ளைன்னா என்ன? சுண்ணாம்பு. சரிங்களா? முதல்ல பார்த்தீங்கன்னா வெள்ளை பசுன்னு நேரடியாக குறிச்சிருச்சு. வெண்மை அப்படின்ற நிற பொருளை வந்து தருது. எது? அந்த பசு அப்படின்றத வெள்ளை பசு அப்படின்ற நிற பொருளை வந்து தருது. ஆனால் இங்கே பாருங்க, வீட்டிற்கு வெள்ளை அடித்தான் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இந்த தொடரில் வெள்ளை அப்படிங்கிறது வெண்மை நிறத்தை வந்து குறிக்கல, வெண்மை நிறமுடைய சுண்ணாம்பை தான் இதில் குறிக்குது. அந்த மாதிரி ஒன்றனுடைய பெயர் அதை குறிக்காம அதனோடு தொடர்புடைய வேறு ஒன்றிற்கு ஆகி வருவது ஆகுபெயராகும். இங்க வீட்டிற்கு வெள்ளை அடித்தான்னு சொல்லியிருக்காங்க. வெள்ளைங்கிறது வெள்ளையா குறிக்கிறது கிடையாது. வெள்ளை அப்படிங்கிறது வெண்மை நிறமுடைய சுண்ணாம்பை தான் இங்க வந்து குறிக்குது. இந்த மாதிரி ஒன்றனுடைய பெயர் அதையே குறிக்காம அதோடு தொடர்புடைய வேறொன்றுக்கு ஆகி வருவது தாங்க ஆகுபெயர். கலாம்சாட் கண்டுபிடித்த பள்ளி மாணவனை ஊரே பாராட்டியது. பெண்ணை கேலி செய்த இளைஞரை ஊரே இகழ்ந்தது. இதில் பாருங்க, ஊரே பாராட்டியது, ஊரே இகழ்ந்தது அப்படிங்கிற சொற்களை நான் ஷேர் பண்ணியிருக்கேன் மஞ்சள் கலரில். ஊர் எங்கேயாவது பாராட்டுமா? ஊர் எங்கேயாவது இகழுமா? ஏன்னா ஊர் அப்படிங்கிறது ஒரு இடம். ஊர் எங்கேயும் பாராட்டாது, ஊர் எங்கேயும் இகழாது. ஆனால் நம்ம எப்படி அதை பொருள் எடுத்துப்போம் அப்படின்னா, அந்த ஊரில் இருக்கிற மக்கள் பாராட்டுனாங்க, மக்கள் இகழ்ந்தாங்க அப்படிங்கிறதான் நம்ம பொருள் எடுத்துப்போம். அந்த மாநாட்டிற்கு அந்த ஊரே வந்தது அப்படின்னா அந்த ஊர் என்ன அப்படியே பேர்ந்துக்கிட்டு அந்த இடத்துக்கு வந்ததா? கிடையவே கிடையாது. நம்ம எப்படி அதை பொருள் எடுத்துப்போம்? அந்த ஊரில் இருக்கிற மக்கள் அந்த மாநாட்டுக்கு வந்தாங்க அப்படின்னு தான் நம்ம பொருள் எடுத்துப்போம். இந்த தொடரில் ஊர் வந்து பார்த்தீங்கன்னா பாராட்டுறதோ திட்டுறதோ கிடையாது. மாறா அந்த ஊரில் இருக்க மக்கள் பாராட்டுனாங்க, மக்கள் இகழ்ந்தாங்க அப்படிங்கிறது தான் இதோடைய பொருள். ஊர் அப்படின்ற பெயர் ஊரில் இருக்க மக்களுக்கு ஆகி வந்திருக்கு. இதை இடவாகு பெயர் அப்படின்னு சொல்லுவாங்க.
அதாவது ஒன்றின் இயற்பெயர் அதனோடு தொடர்புடைய மற்றொன்றிற்கு தொன்று தொட்டு ஆகி வருவது ஆகுபெயர் எனப்படும். இதில் பாருங்க, ஒன்றின் இயற்பெயர் அப்படின்னா ஊர் அப்படிங்கிறது இயற்பெயர், அதனோடு தொடர்புடைய மற்றொன்றிற்கு அப்படிங்கிறது மக்கள் அப்படின்னு வச்சுக்கோங்க. தொன்று தொட்டு ஆகி வருவது ஆகுபெயர் எனப்படும். இப்போ ஒரு இடம் இருக்கு, அந்த இடத்துல எந்த ஒரு மக்களுமே இல்லைன்னு வச்சுக்கோங்களேன், அந்த இடத்த வந்து கண்டுக்கவே மாட்டாங்க. ஏன் அப்படின்னா இந்த இடத்துல சில மக்கள்கள் இருக்காங்க அப்படிங்கிறதுனால தான் அந்த ஒரு பரப்பளவுக்கு, அந்த ஒரு கிலோமீட்டர் பரப்பளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அதோட ஊர் அப்படின்னு சொல்லி அதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா தாலுகா ஆஃபீஸு, முன்சிப் ஆஃபீஸு, ஆர்ஐஏ இவங்க எல்லாமே இருக்கிறாங்க, போஸ்ட் ஆஃபீஸு எல்லாமே இருக்குது. சரிங்களா? அது உங்களுக்கே தெரியும். அதான் இப்போது ஒன்றின் இயற்பெயர் ஊர் அப்படின்றது ஒரு இயற்பெயர், அதனோடு தொடர்புடைய மற்றொன்றிற்கு, எதற்கு? மக்களுக்கு தொன்று தொட்டு ஆகி வருவது தான் ஆகுபெயர் எனப்படும். சரிங்களா? அதாவது ஒன்றுக்கு இன்னொன்று ஆகி வரதான் ஆகுபெயர். அதான் ஊருக்கு இங்கே வந்து பார்த்தீங்கன்னா மக்கள் அப்படின்ற பெயர் ஆகி வந்திருக்கு, ஊரில் உள்ள மக்களுக்கு வந்து ஆகி வந்திருக்கு ஊர் அப்படின்ற பெயர். ஒன்றின் இயற்பெயர்னா ஊர், அதனோடு தொடர்புடைய மற்றொன்று இருக்குன்னா மக்கள், அவங்களுக்கு தொன்று தொட்டு ஆகி வருவது தான் ஆகுபெயர். சரிங்களா? இதுதான் எங்களுடைய தொன்று தொட்ட வழக்கம் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லைங்களா? அதான் அது மாதிரி தொன்று தொட்டு ஆகி வருவது. அந்த ஊர் அப்படின்னு சொன்னாவே அந்த ஊரில் இருக்க மக்கள் அப்படின்னு நம்ம கணக்கெடுத்துப்போம். அதுக்கு பேர் தாங்க ஆகுபெயர். ஊர்னா அந்த ஊரில் இருக்க மக்களை நம்ம கணக்கெடுக்கிறோம்ல, அதுக்கு பேர் தான் ஆகுபெயர். அதாவது ஊரில் உள்ள மக்களுக்கு ஊர் அப்படின்ற பேர் வந்து பார்த்தீங்கன்னா ஆகி வருது, அதுக்கு பேர் தான் ஆகுபெயர். இந்த ஆகுபெயர் பார்த்தீங்கன்னா பொருள், இடம், காலம், சினை, குணம், தொழில் அப்படின்ற 6 வகை இயற்பெயர்களும். இயற்பெயர்கள்னா என்ன? முன்னே நான் சொன்னேன், ஒன்றின் இயற்பெயர் அப்படின்னா நம்ம ஊரை எடுத்துப்போம். அப்போ ஊர் அப்படின்னு சொன்னாவே அந்த ஊரில் இருக்கிற மக்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஆகி வருது அப்படின்னு சொன்னோம். அதான் பொருள், இடம், காலம், சினை, குணம், தொழில் என்னும் 6 வகை இயற்பெயர்களும் அவற்றோடு சம்பந்தப்பட்ட மற்ற பொருள்களுக்கு, பிற பொருள்களுக்குன்னா என்ன? இங்கே ஊர்னு சொன்னேன், ஊர் அப்படின்ற பெயர் எதற்கு ஆகி வருது? மக்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஆகி வருது. அந்த மாதிரி அதோட சம்பந்தப்பட்ட மற்ற பொருள்களுக்கு ஆகி வரும்போது ஆகு பெயர் அடிப்படையில் எத்தனை வகைப்படும் அப்படின்னா 6 வகைப்படும். பொருள், இடம், காலம், சினை, குணம், தொழில் அப்படின்ற 6 வகைப்படும். சரிங்களா? அது ஆனால் இதோடைய விரிவு எத்தனை வகை அப்படின்னா 16 வகைப்படும். அப்போது ஆகுபெயர்கள் எத்தனை வகையாக வகைப்படுத்தப்பட்டுள்ளன அப்படின்னா 16 வகைப்படுத்தப்பட்டுள்ளன. ஆனால் அடிப்படையில் வந்து பார்த்தீங்கன்னா ஆகுபெயர் 6 வகைப்படும். இது எத்தனை வகைப்படுத்தப்பட்டுள்ளன அப்படின்னா அதாவது இதோடைய விரிவு எவ்வளவு அப்படின்னா 16 வகை. அந்த 16 வகையை நான் இப்போ சொல்கிறேன் பாருங்க. பொருளாகு பெயர், இடவாகு பெயர், காலவாகு பெயர், சினையாகு பெயர், குணவாகு பெயர், பண்பாகு பெயர், தொழிலாகு பெயர், எண்ணலளவை ஆகுபெயர், எடுத்தலளவை ஆகுபெயர், முகத்தலளவை ஆகுபெயர், நீட்டலளவை ஆகுபெயர், சொல்லாகு பெயர், தானியாகு பெயர், கருவியாகு பெயர், காரியவாகு பெயர், கருத்தாவாகு பெயர், ஓமையாகு பெயர் அப்படின்னு ஆகுபெயர் வந்து பார்த்தீங்கன்னா 16 வகைப்படும். முதல்ல பொருளாகு பெயர். பொருளாகு பெயரை முதலாகு பெயர் அப்படின்னு சொல்லுவாங்க.
முல்லையை தொடுத்தாள். அதாவது முல்லை அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா கொடி, முதற் பொருளாகிய முல்லை கொடி. அந்த முல்லைங்கிறது கொடியை தான் குறிக்கும். இப்போ நீங்கள் சொல்லும்போது முல்லை பூ அப்படின்னு சொல்லுவீங்க. அந்த முல்லை கொடியில இருக்கிற பூ அப்படின்னு தான் பொருள். அந்த பூ அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா அந்த கொடியில இருக்கிற ஒரு உறுப்பு தான் அந்த பூ அப்படிங்கிறது. இப்போ நம்மக்கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா தலையில முடி, கண், காது, கை இந்த மாதிரி இருக்கிற மாதிரி அந்த முல்லை கொடியில பூ அப்படின்னு ஒன்று இருக்கு. அப்போ அந்த பூங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா உறுப்பு. அதான் முதற் பொருளாகிய முல்லை கொடி அதன் சினைனா உறுப்புன்னு அர்த்தம். உறுப்பாகிய பூவுக்கு ஆகி வருது அப்படின்னு சொல்றாங்க. அதாவது இப்போ மல்லிகையை கொடு, அந்த மல்லிகையை கொடு அப்படின்னு என்ன அர்த்தம்? மல்லிகை செடியவே எப்படி எடுத்து கொடுக்க முடியும்? மல்லிகை பூவை தான் நம்ம எடுத்து கொடுக்க முடியும். அதான் சொல்றாங்க. முதற் பொருளாகிய முல்லை கொடி அதன் சினைய, அதை சினைன அந்த உறுப்பாகிய அந்த அதோடைய உறுப்பாகிய பூவுக்கு ஆகி வந்துள்ளது அப்படின்னு சொல்றாங்க. அப்போ பூங்கிறது என்ன? பூன்றது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பொருள் தான். இப்போ நம்ம வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கனகாம்பரம் எடுத்து கொடுக்குறாங்க, எல்லாமே ஒரு பொருள் தானே. பொருளை நம்ம எடுத்து கொடுக்குறோம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அட்டைப்பட்டி எடுத்து கொடுக்குறாங்க, அது ஒரு பொருள். அது மாதிரி அந்த பூ அப்படிங்கிறது ஒரு பொருள். பூ கூடையை எடு அப்படின்னு சொல்றாங்கல்ல, அப்போ அந்த கூடைக்குள்ள பொருளை போட்டு வைக்கிறாங்க. பூ அப்படிங்கிறது பொருள், சரிங்களா? அதான் முதற் பொருளாகிய முல்லைக்குடி அதன் சினை உறுப்பாகிய பூவுக்கு ஆகி வந்துள்ளது. அந்த பூ அப்படிங்கிறது என்னது? பொருளுக்கு, பூவாகிய பொருளுக்கு ஆகி வந்திருக்கு. அப்போ இது பொருளாகு பெயர் எனப்படும். அதாவது அந்த முல்லை கொடி அப்படின்னு சொன்னாவே நம்ம முல்லையை தொடுத்தால் அப்படின்னா எதை தொடுப்பாங்க? முல்லை பூவை தான் வந்து பார்த்தீங்கன்னா தொடுப்பாங்க. அந்த மாறா அந்த கொடியவே வந்து எடுத்துக்கிட்டு வந்து எதுவும் பண்ண மாட்டாங்க, சரிங்களா? அந்த கொடியை வந்து பார்த்தீங்கன்னா அந்த இடத்துல தான் இருக்கும். அந்த முல்லை கொடியில் இருக்கிற பூவு, அந்த முல்லை கொடியுடைய உறுப்பு என்னது? அந்த பூவை தான் வந்து பார்த்தீங்கன்னா தொடுக்கிறாங்க. பூ அப்படிங்கிறது என்ன? ஒரு பொருள். அந்த பொருளை தொடுக்கிறாங்க. அப்போ இது பொருளாகு பெயர். முல்லை கொடி அப்படின்னாவே அந்த அதோடைய உறுப்பாகிய பூவுக்கு வந்து இங்க ஆகி வந்திருக்கு. அப்போ இது பொருளாகு பெயர் எனப்படும். அடுத்தது இடவாகு பெயர். இடவாகு பெயருக்கு என்ன எடுத்துக்காட்டு கொடுத்துருக்காங்க பாருங்க. வகுப்பறை சிரித்தது அப்படின்னு கொடுத்துருக்காங்க. வகுப்பறை அப்படின்னா என்ன? 6ஆம் வகுப்பு, 7ஆம் வகுப்பு, 8ஆம் வகுப்பு, 9ஆம் வகுப்பு, சரிங்களா? இந்த மாதிரி வகுப்பறைகள் இருக்கும். வகுப்பறை அப்படின்னா ஒரு இடத்தை வந்து குறிக்கிறது. இப்போ இதுக்கு என்ன சொல்றாங்க? வகுப்பறை என்னும் இடப்பெயர் அங்குள்ள மாணவர்களுக்கு ஆகி வந்தது அப்படின்னு கொடுத்துருக்காங்க. வகுப்பறை சிரித்தது அப்படின்னா என்ன? அந்த வகுப்பறையா சிரிக்கும். இப்போ ஒரு ஆசிரியர் இன்னொரு ஆசிரியர்கிட்ட சொல்றாரு, அந்த 8ஆம் வகுப்பு பாருங்க சிரிச்சுக்கிட்டு இருக்கு அப்படின்னா அந்த 8ஆம் வகுப்பு அந்த அறையா வந்து சிரிச்சுக்கிட்டு இருக்கோம் கிடையாது. சொன்ன உடனே நம்ம புரிஞ்சுப்போம், அந்த 8ஆம் வகுப்புல இருக்கிற மாணவர்கள் சிரிச்சுக்கிட்டு இருக்காங்க அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்குவோம். அப்போ இது இடவாகு பெயர் அப்படின்னு என்னன்னா, வகுப்பறை அப்படின்ற இடப்பெயர் 8ஆம் வகுப்பு அப்படின்ற அந்த ஒரு கிளாஸ் ரூம் இருக்கு இல்லையா, அந்த ரூம் அங்க இருக்கிற மாணவர்களுக்கு ஆகி வந்தது. ஏன்னா அந்த மாணவர்கள் 8ஆம் வகுப்பு படிச்சுக்கிட்டு இருக்காங்க. அப்படிங்கும் போது அங்க 9ஆம் வகுப்பு சிரிச்சுக்கிட்டு இருக்கு, 9ஆம் வகுப்பு சண்டை போட்டுக்கிட்டு சத்தம் போட்டுக்கிட்டு இருக்கு அப்படின்னா அந்த வகுப்பு அறை வந்து எதுவும் பண்ணல, அந்த வகுப்பறையில இருக்கிற மாணவர்கள் எல்லாத்தையுமே வந்து பார்த்தீங்கன்னா குறிக்கும். அப்போ இங்க வந்து பார்த்தீங்கன்னா வகுப்பறை அப்படின்ற இடப்பெயர் அங்க இருக்கிற அந்த வகுப்பறையில படிக்கிற அந்த மாணவர்களுக்கு ஆகி வந்திருக்கு. அப்போ இது இடவாகு பெயர் எனப்படும்.
அடுத்தது காலவாகு பெயர். காலவாகு பெயருக்கு என்ன எடுத்துக்காட்டு கொடுத்துருக்காங்கன்னா, கார் அறுத்தான் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. கார் அறுத்தானுக்கு கொடுத்துருக்காங்க பாருங்க விளக்கம். கார் என்னும் காலப்பெயர் அக்காலத்தில் விளையும் பயிருக்கு ஆகி வந்தது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. கேள்விப்பட்டிருப்பீங்க, குளிர்காலம், கார்காலம், முன்பனிக்காலம், பின்பனிக்காலம், இளவேநீர் காலம், முதுவேநீர் காலம் கேள்விப்பட்டிருப்பீங்களா? இதான் இதுல கார் அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா கார் காலத்தை வந்து குறிக்கும். கார்காலம், குளிர்காலம் கேள்விப்பட்டிருப்பீங்க. கார் அப்படின்ற காலப்பெயர் அக்காலத்துல விளையிற பயிருக்கு ஆகி வந்திருக்கு. கார் அறுத்தான் அப்படின்னா பயிர் அறுத்தான், கதிர் அறுத்தான் அப்படின்னு புரிஞ்சுப்பாங்க. அப்போ கார் அப்படிங்கிறது காலம், சரிங்களா? கார் அறுத்தான் அப்படின்னா பயிர் அறுத்தான் அப்படின்னு வந்து புரிஞ்சுப்பாங்க. இங்க கார் அப்படின்ற காலப்பெயர் அந்த காலத்துல விளையிற பயிருக்கு ஆகி வந்தது. இந்த படத்துல நீங்க பார்க்கலாம், அந்த பயிரை வந்து பார்த்தீங்கன்னா ஒருத்தர் கையில வச்சுக்கிட்டு அறுக்கிற மாதிரி காமிச்சிருப்பாங்க. அப்போ கார் அறுத்தான் அப்படின்ற காலப்பெயர் அந்த காலத்துல விளையிற பயிருக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஆகி வந்திருக்கு. இதுதான் காலவாகு பெயர். அடுத்தது சினையாகு பெயர். சினையாகு பெயருக்கு என்ன எடுத்துக்காட்டு கொடுத்துருக்காங்க பாருங்க, மறுக்கொழுந்து நட்டான் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. கொழுந்து அப்படின்னா உங்களுக்கே தெரியும், ஒரு செடியில் அந்த உச்சியில் இருக்கு பார்த்தீங்களா, அதை தான் கொழுந்து அப்படிம்பாங்க. அந்த கொழுந்து தலையை வந்து பொறிச்சிக்கிட்டு வா அப்படிம்பாங்க. நல்லா முருங்கைக்கீரை நல்லா கொழுந்து தலையாக பொறிச்சிட்டு வா அப்படிம்பாங்கல்ல, அதான் கருவேப்பிலை சொல்லுவாங்க. அதிகபட்சமாக கருவேப்பிலை தான் சொல்லுவாங்க. கருவேப்பிலையை நல்லா கொழுந்து தலையாக பிச்சுக்கிட்டு வா அப்படின்னா அந்த உச்சியில் அந்த கொழுந்தாக இருக்கும், அந்த அதை வந்து பிச்சுக்கிட்டு வா அப்படின்னு அர்த்தம். ஆனால் இங்கே பார்த்தீங்கன்னா மறுக்கொழுந்து நட்டான் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. அந்த கொழுந்து தலையை அங்கேயா நட முடியுமா? கிடையாது. நம்ம என்ன புரிஞ்சுப்போம், மறுக்கொழுந்து நட்டான் அப்படின்னு ஒன்று அந்த செடியை வந்து நட்டான் அப்படின்னு நம்ம புரிஞ்சுப்போம். அதான் இங்கே சினை அப்படின்னா உறுப்பு. அந்த செடி இருக்கு பார்த்தீங்களா, அந்த செடியில உச்சியில இருக்கிறது அந்த கொழுந்து தலை அப்படிங்கிறது. அந்த கொழுந்து தலையை தான் இங்கே வந்து பார்த்தீங்கன்னா குறிப்பிட்டு சொல்லியிருக்காங்க, மறுக்கொழுந்து நட்டான் அப்படின்னு. அப்போ நம்ம சொல்லும் போது என்ன நினைப்போம், அப்போ அந்த செடியை வந்து நட்டிருக்கான் அப்படின்னு நம்ம நினைச்சுப்போம். ஆனால் அந்த கொழுந்து அப்படிங்கிறது அந்த செடியில் இருக்கிற ஒரு உறுப்பு, அதான் கொழுந்து அப்படின்னு சொல்லுவோம். அதான் இங்கே சொல்றாங்க சினையாக பெயர். சினைனா உறுப்பு, மறுக்கொழுந்து அப்படின்ற சினை பெயர் உறுப்பு பெயர். மறிக்கொழுந்து அப்படிங்கிறது அந்த செடியில் இருக்கிற ஒரு பகுதி, ஒரு உறுப்புன்னு வச்சுக்கோங்களேன். அந்த உறுப்பு பெயர் அந்த செடிக்கே ஆகி வந்திருக்குது. அப்போ மறுக்கொழுந்து நட்டான் அப்படின்னு சொன்னோடனே அப்போ அந்த செடியை தான் நட்டிருப்பான் அப்படின்னு நம்ம புரிஞ்சுக்கிறோமா? அதான். ஆனால் மறுக்கொழுந்தை தனியாக நட முடியாது, ஏன்னா அந்த செடியில் உச்சியில் இருக்கிற ஒரு உறுப்பு, அது ஒரு தலை, அதனால அதை நட முடியாது. நமக்கு நடணும்னா வேர் தான் வேணும். அப்போ செடியோட வேர் இருந்தால் நம்ம நட்டுறலாம். ஆனால் இங்கே மறுக்கொழுந்து நட்டான் அப்படின்னா என்ன அர்த்தம்னா, மறுக்கொழுந்து அப்படிங்கிறது அந்த செடியில் இருக்கிற ஒரு பகுதி, ஒரு உறுப்பு. அந்த உறுப்பு பெயரை வந்து சொன்ன உடனே நம்ம என்னன்னு புரிஞ்சுக்கிறோம்னா அதை செடின்னு அப்படி நினைச்சுக்கிறோம். அப்போ இதுல மறுக்கொழுந்து அப்படின்ற உறுப்பு பெயர், சினை பெயர் அதோடைய செடிக்கே ஆகி வந்திருக்குது. அப்போ இது சினையாகு பெயர் எனப்படும். அடுத்தது பண்பாகு பெயர். பண்பாகு பெயரை குணவாகு பெயர் அப்படின்னு சொல்லுவாங்க. பண்புனாலும் சரி குணம்னாலும் சரி ஒரே பொருள் தான். பண்பாகு பெயர் இதுக்கு என்ன எடுத்துக்காட்டு கொடுத்துருக்காங்கன்னா, மஞ்சள் பூசினால் அப்படின்னு எடுத்துக்காட்டு கொடுத்துருக்காங்க. இப்போ நீங்கள் அந்த பூசினாலை விடுங்க, மஞ்சள் அப்படின்னு பாருங்க. மஞ்சள் அப்படின்னு உடனே உங்களுக்கு எதை வந்து ஞாபகப்படுத்தினா மஞ்சள் நிறத்தை தான் வந்து ஞாபகப்படுத்தும் முதல்ல. ஆனால் நம்ம மஞ்சள் அப்படின்ன உடனே எது ஞாபகம் வரும்? நம்ம மஞ்சள் கிழங்கு இருக்கும் பார்த்தீங்களா, அதுக்கு போயிடுவோம். மஞ்சள் அப்படின்னா வெறும் நிறத்தை மட்டும்தான் குறிக்கும். இதில் எடுத்துக்காட்டு மஞ்சள் பூசினால் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. மஞ்சள் என்னும் பண்பு அவ்வண்ணத்தில் உள்ள கிழங்குக்கு ஆகி வந்திருக்கு. மஞ்சள் அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு குணம். அதோடைய குணம்னா என்ன? அதோடைய நிறமே வந்து மஞ்சள் தான், அதான் குணம்னு சொல்லுவாங்க. மஞ்சள் அப்படின்ற பண்பு, மஞ்சள் அப்படின்ற குணம், அதோடைய குணமே அதுதான், பண்பே அதுதான், மஞ்சள் தான் அதோடைய பண்பு. அந்த பண்பு அந்த வண்ணத்தில் இருக்கிற கிழங்குக்கு ஆகி வந்திருக்கு. அந்த கிழங்கு வந்து பார்த்தீங்கன்னா மஞ்சள் கலரில் இருக்கும். இப்போ மஞ்சள் பூசினால் அப்படின்னு உடனே நமக்கு என்ன ஞாபகம் வரும்? மஞ்சள் கலரில் வந்து பார்த்தீங்கன்னா பெயிண்ட் இருக்குது, மஞ்சள் கலரில் சுண்ணாம்பு இருக்குது, மஞ்சள் கலரில் கோலப்பொடி இருக்குது, கோலமாவு இருக்குது, சரிங்களா? இத்தனையும் இருக்கும்போது மஞ்சள் பூசினால் அப்படின்னு சொன்ன உடனே நமக்கு என்ன ஞாபகம் வரும்? மஞ்சள் கிழங்கு இருக்குது, அதை வந்து அரைச்சி அவங்க பூசுனாங்க அப்படின்னு தான் ஞாபகம் வரும் நமக்கு. அப்போது இதில் மஞ்சள் அப்படின்ற பண்பு அந்த வண்ணத்தில் இருக்கிற மஞ்சள்ன்ற வண்ணத்தில் இருக்கிற கிழங்குக்கு ஆகி வந்திருக்கு. மஞ்சள் பூசினால் உடனே அந்த கிழங்கு தான் நம்ம நினைப்போம். இதுதான் பண்பாகு பெயர், குணவாகு பெயர். மஞ்சள் அப்படின்ற பண்பு அந்த வண்ணத்தில் இருக்கிற மஞ்சள் வண்ணத்தில் இருக்கிற கிழங்குக்கு ஆகி வந்தது. மஞ்சள் பூசினால் அப்படின்னு சொன்ன உடனே மஞ்சள் அப்படின்ற பண்பு அந்த வண்ணத்தில் இருக்கிற அந்த கிழங்கு இருக்கு பார்த்தீங்களா, அதுக்கு ஆகி வந்திருக்கு. இதுதான் குணவாகு பெயர். அடுத்தது தொழிலாகு பெயர். வற்றல் தின்றான் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. தொழிலாகு பெயருக்கு எடுத்துக்காட்டு. இந்த வற்றல் அப்படிங்கிறது என்னன்னா தொழிற்பெயர். வற்றல் எப்படி தொழிற்பெயர் ஆகும்? இப்போ பாருங்க, ஒரு மரம் இருக்குது, பச்சை பசேல்னு இருக்குது. ரொம்ப வெயில் அடிச்சதுனால, மழையே பெய்யாமல் ரொம்ப வெயில் அடிச்சதுனால அந்த மரம் வந்து பார்த்தீங்கன்னா காஞ்சு போயிடுச்சு. காஞ்சு அப்படி இறுங்கி சுருங்கி போயிடும். அந்த இலைகள்லாம் கொட்டி பார்க்குறதுக்கு என்ன எப்படி இருக்கும்? ரொம்ப காஞ்சு போன பட்டு போன மரம் மாதிரி இருக்கும். அதான் காஞ்சி போகிறது, வத்தி போகிறது, ரொம்ப இறுகி போகிறது, உலர்ந்து போகிறது, இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு தொழில். அது நடக்குது இல்லைங்களா, ஒரு தொழில் நடக்குது. வெயில் அடிக்கிறதுனால அந்த மரம் வந்து பார்த்தீங்கன்னா செழு செழிப்பாக இருந்தது, காஞ்சி போகுது. அது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு தொழிலில் வரும். அப்போ வற்றல் அப்படின்ற தொழில் பெயர் வற்றிய உணவுப் பொருளுக்கு வந்து ஆகி வந்தது. வற்றல் தின்றான் அப்படின்னா நம்ம ஒன்று என்ன பண்ணுறோம், வத்தலை வந்து திங்கிறான் அப்படின்னு நம்ம நினச்சிப்போம். அதான் வற்றல் அப்படின்ற தொழில் பெயர் வற்றிய உணவுப் பொருளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஆகி வந்திருக்கு. வற்றல் அப்படின்னா என்ன? காயறது, உலர்ந்து போகிறது, சுருங்கி போகிறது, சரிங்களா? அந்த தொழில் பெயர் வற்றிய உணவுப் பொருளுக்கு, சாப்பிட்ற பொருளுக்கு இங்கே ஆகி வந்திருக்கிறதுனால இது வந்து பார்த்தீங்கன்னா தொழிலாகு பெயர் எனப்படும். அடுத்தது கருவியாகு பெயர். கருவியாகு பெயருக்கு என்ன எடுத்துக்காட்டு கொடுத்துருக்காங்கன்னா, வானொலி கேட்டு மகிழ்ந்தனர் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. மகிழ்ந்தனர் அப்படின்னா ஒன்றிற்கு மேற்பட்டவர்கள், 2 பேரோ 3 பேரோ வானொலி கேட்டு மகிழ்ந்தனர் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. வானொலி என்னும் கருவி அதன் காரியமாகிய நிகழ்ச்சிகளுக்கு ஆகி வந்ததுன்னு கொடுத்துருக்காங்க. இப்போ வானொலி கேட்டு மகிழ்ந்தனர் அப்படின்னு இருக்கு. இப்போ ஒரு வானொலி இருக்கு, அந்த வானொலி எப்படி அவங்க சும்மா கேட்டு மகிழ முடியும்? அதுல ஏதாவது நிகழ்ச்சி ஒளிபரப்புனா அந்த வானொலி வாயிலா அந்த நிகழ்ச்சியை நம்ம கேட்டு மகிழ்ச்சி அடையலாம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பாட்டு போடுறாங்க, நமக்கு பிடிச்ச பாட்டு ஓடிக்கிட்டு இருக்கு. அந்த பாட்டை அந்த வானொலி வாயிலாக நம்ம கேட்டு மகிழ்ச்சி அடையிறோம். இப்போ நான் யூடியூப் சேனலில் வீடியோ போடுறேன், அந்த வீடியோவை நீங்கள் பார்த்து கேட்டு உபயோகப்படுத்திக்கிறீங்க. அது மாதிரி தான் வானொலி கேட்டு மகிழ்ந்தனர் அப்படின்னா அந்த வானொலி நிறுத்தி சும்மா இருந்தால் யாருக்கும் எந்த பயனும் கிடையாது. அந்த வானொலியில நிகழ்ச்சியை வந்து ஒளி பரப்புறாங்க, அந்த நிகழ்ச்சியை நம்ம வானொலி வாயிலாக கேட்கிறோம். இப்போ வானொலி அப்படின்ற கருவி அதன் காரியமாகிய என்ன, வானொலி எதுக்கு உபயோகப்படுத்துறோம்? நிகழ்ச்சி கேட்கறதுக்கு. அதன் காரியமாகிய நிகழ்ச்சிக்கு ஆகி வந்திருக்கு. அப்போ இது கருவியாகு பெயர். வானொலி அப்படின்ற கருவி அதோடைய காரியமாகிய நிகழ்ச்சிக்கு ஆகி வந்திருக்கு. வானொலி வாயிலாக தான் நம்ம நிகழ்ச்சியை கேட்கிறோம். வானொலி கேட்டு மகிழ்ந்தனர் அப்படின்னா வானொலியில் ஏதோ ஒளிபரப்பியிருக்காங்க, ஏதோ பாடல் ஏதோ போட்டிருக்காங்க, அதை கேட்டு மகிழ்ச்சி அடைஞ்சிருக்காங்க அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கிறோம். அதான் வானொலி அப்படின்ற கருவி அதன் காரியமாகிய நிகழ்ச்சிக்கு ஆகி வந்தது. இதுதான் கருவியாகு பெயர் எனப்படும். அடுத்தது காரியவாகு பெயர். இதுக்கு என்ன எடுத்துக்காட்டு கொடுத்துருக்காங்கன்னா பைங்கூழ் வளர்ந்தது அப்படின்னு எடுத்துக்காட்டு கொடுத்துருக்காங்க. கூழ் அப்படின்ற காரியம் அதன் கருவியாகிய பயிருக்கு ஆகி வந்ததுன்னு சொல்லியிருக்காங்க. கூழ் எப்படி காரியமாகும்? இப்போ திடமா ஒரு பொருள் இருக்கு, அதை அரைச்சி கூழ் பண்றோம். அப்போ திடமா இருக்கிற பொருளை நம்ம வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வேலையை செஞ்சு அதை கூழ் பண்றோம். அப்போ அது ஒரு காரியமா? அது ஒரு காரியம் தானே. அதை செய்யறது காரியம்னா என்ன? வேலையை செய்யறதா ஒரு காரியம். ஒரு காரியமாக நான் போறேன் அப்படின்னா என்ன? ஒரு வேலையாக நான் போறேன் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போது திடமாக இருக்கிற ஒரு பொருளை அரைத்து கூழ் பண்றது, அரைத்து கொல கொல நாக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா கூழ் அப்படின்னு சொல்லுவாங்க. கூழ் நம்ம எல்லாருமே குடிச்சிருப்போம், அதான் கூழ்னு சொல்லுவாங்க. அதான் கூழ் அப்படின்ற காரியம் அதன் கருவியாகிய பயிருக்கு இங்க வந்து பார்த்தீங்கன்னா ஆகி வந்தது. ஏன்னா பைங்கூழ் அப்படின்னா இளம்பயிரை தான் வந்து பார்த்தீங்கன்னா பைங்கூழ் அப்படின்னு சொல்லுவோம். ஏன் அப்படின்னா ஒரு பயிர் இருக்கு, அந்த பயிரில் வந்து பார்த்தீங்கன்னா இளம்பயிர்கள் அங்கங்கே ஒரு இதுக்கு பயிர் பயிராக இருக்கும். அந்த பயிரெல்லாம் தனியாக பிச்சு எடுத்தோம் அப்படின்னா அது வந்து பார்த்தீங்கன்னா பைங்கூழ், இளம் பயிர்களை தான் பைங்கூழ் அப்படிம்பாங்க. அதெல்லாம் பிச்சு எடுத்தோம்னா என்ன அர்த்தம்? அதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு குவியலாக இருக்கும்போது ஒரு கூழ் மாதிரி தெரியும் நம்ம பார்க்கும்போது. இது இப்போ பயிரில் இருக்குது அந்த இளம் பயிர்கள் எல்லாமே, அதை நம்ம பயிரை வந்து கதிரை அறுத்து எடுத்த உடனே எப்படி இருக்குமா, அது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கூழ் மாதிரி இருக்கும். சரிங்களா? திட திடமாக அப்படியே கல்லு கல்லு மாதிரி இருக்காம கூழாக இருக்கும். அதான் பைங்கூழ் அப்படிங்கிறது. கூழ் அப்படின்ற காரியம், பைங்கூழ் அப்படின்னா இளம்பயிரை வந்து குறிக்கும். கூழ் அப்படின்ற காரியம் அதனுடைய கருவியாகிய பயிருக்கு ஆகி வந்தது. அப்போ இது காரியவாகு பெயர். அடுத்தது கருத்தாவாகு பெயர். கருத்தாவாகு பெயருக்கு என்ன எடுத்துக்காட்டு கொடுத்துருக்காங்கன்னா அறிஞர் அண்ணாவை படித்திருக்கிறேன் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. அறிஞர் அண்ணாவை படித்திருக்கிறேன் அப்படின்னா என்ன அர்த்தம்னா அவர் என்ன செஞ்சிருக்காரோ அதை வந்து படிச்சிருக்கேன், அவரை பத்தி படிச்சிருக்கேன் அப்படின்னா அவர் என்னென்ன செஞ்சிருக்காரோ அதை பத்தி படிச்சிருக்கேன் அப்படின்னு அர்த்தம். அறிஞர் அண்ணாவை படித்திருக்கிறேன் அப்படின்னா நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா அவர் என்ன பண்ணியிருக்காரோ அதெல்லாம் படிச்சிருக்காங்க அப்படிங்கிறத நமக்கு ஞாபகம் வரும். அதான் சொல்றாங்க. அறிஞர் அண்ணா என்னும் கருத்தாவின் பெயர் அவர் இயற்றிய நூல்களுக்கு ஆகி வருகிறது. இங்க அறிஞர் அண்ணா அப்படின்ற கருத்தாவுடைய பெயர் அவர் இயற்றிய நூல்களுக்கு ஆகி வருகிறது. அவர் வந்து பார்த்தீங்கன்னா நூல்கள் இயற்றியிருக்காரு. அறிஞர் அண்ணாவை படித்திருக்கிறேன் அப்படின்னு சொன்ன உடனே அவர் என்னென்ன நூல்கள் எழுதியிருக்காரோ அவருடைய நூல்களை வந்து படித்திருக்கிறேன் அப்படின்னு நம்ம வந்து புரிஞ்சுக்கிறோம். அதான் இதுலேயும் சொல்றாங்க.
அறிஞர் அண்ணா அப்படின்றவருடைய பெயர் அவர் இயற்றின நூல்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஆகி வருகிறது. அப்போ அறிஞர் அண்ணாவை படித்திருக்கிறேன் அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா கருத்தாவாகு பெயர் எனப்படும். அடுத்தது எண்ணலளவை ஆகுபெயர். இதுக்கு என்ன எடுத்துக்காட்டு கொடுத்துருக்காங்கன்னா ஒன்று பெற்றால் ஒளிமயம் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ஒன்று அப்படிங்கிறது எண்ணு பெயர். எண்ணு பெயர் என்னன்னா 1 2 3 4 5 6 இதெல்லாம் எண்ணு பெயர். ஒன்று அப்படிங்கிறது எண்ணு பெயர், 2 அப்படிங்கிறது எண்ணு பெயர். ஒன்று அப்படின்ற எண்ணு பெயர் அவ்வெண்ணுக்கு தொடர்புடைய குழந்தைக்கு ஆகி வந்தது. ஒன்று பெற்றால் ஒளிமயம். இதுல பெற்றால் அப்படின்னு யாரை சொல்றாங்க? குழந்தைய வந்து பார்த்தீங்கன்னா சொல்றாங்க. அதான் ஒன்று அப்படின்ற எண்ணு பெயர் அந்த எண்ணுக்கு தொடர்புடைய குழந்தைக்கு ஆகி வருது. இதுல எதை குறிக்குது? குழந்தைய வந்து பார்த்தீங்கன்னா குறிக்குது. இதுல இயற்பெயர் எது? அந்த ஒன்று அப்படிங்கிறது. ஒன்று பெற்றால் ஒளிமயம் அப்படின்னா ஒன்று அப்படின்ற எண்ணு பெயர் அந்த எண்ணுக்கு தொடர்புடைய இது எதை குறிப்பிட்டு சொல்றாங்க? ஒன்று அப்படின்னு, ஒன்று பெற்றால் அப்படின்னு குழந்தைய தான் குறிப்பிட்டு சொல்றாங்க. அதனால தான் இது எண்ணல் அளவை ஆகுபெயர். ஒன்று என்னும் எண்ணு பெயர் ஒன்று பெற்றால் ஒளிமயம் அப்படின்னு, ஒன்று பெற்றால் அப்படின்னு அவ்வெண்ணுக்கு தொடர்புடைய, பெற்றால் அப்படின்னு அவ்வெண்ணுக்கு தொடர்புடைய, ஒன்று அப்படின்ற எண்ணுக்கு தொடர்புடைய குழந்தைக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஆகி வந்தது, குழந்தையை குறிக்கிறது. அப்ப இது எண்ணல் அளவை ஆகுபெயர் எனப்படும். அடுத்தது எடுத்தல் அளவை ஆகுபெயர். எடுத்தல் அளவை ஆகுபெயருக்கு என்ன எடுத்துக்காட்டு கொடுத்துருக்காங்கன்னா 2 கிலோ கொடு அப்படின்னு கொடுத்துருக்காங்க. நிறுத்தி அளக்கும் எடுத்தல் என்னும் அளவை பெயர் அவ்வளவையுடைய பொருளுக்கு ஆகி வந்தது அப்படின்னு கொடுத்துருக்காங்க. நிறுத்தி அளக்கும் எடுத்தல் என்னும் அளவை பெயர் அப்படின்னா என்ன? இப்போ நம்ம கடைக்கு போகிறோம், 2 கிலோ அரிசி கொடுங்க அப்படின்னு நம்ம சொல்கிறோம். அப்போது 2 கிலோ கொடு அப்படின்னா என்ன அர்த்தம்? இப்போ ஒரு கடைக்கு போகிறாங்க, ஒரு கடையில் ஒரே ஒரு ஐட்டம் தான் வச்சுருக்காங்க, தவிடு மட்டும் தான் வச்சுருக்காங்கன்னு வச்சுக்கோங்களேன். தவிடு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம 2 கிலோ கொடு, 2 கிலோ தவிடு கொடு அப்படின்னு நம்ம கேட்குறோம். இல்லை சக்கரை வாங்க போகிறோம், 2 கிலோ சக்கரை கொடுங்க அப்படின்னு கேட்குறோம் நியாய விலை கடைக்கு போகும்போது. அப்போது 2 கிலோ கொடு அப்படின்னு நம்ம கேட்டோம் அப்படின்னா அது எதை குறிக்கும்? நம்ம எதை வாங்க போகிறோமோ அந்த பொருளை வந்து தான் நம்ம குறிக்கும். அப்போது இதில் 2 கிலோ கொடு அப்படின்னு நம்ம கேட்டது அந்த அளவை உடைய பொருளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஆகி வந்திருக்குது. நம்ம எந்த பொருளை கேட்குறோமோ அந்த பொருளுக்கு தான் வந்து அது ஆகி வந்திருக்கு. 2 கிலோ கொடு அப்படின்னா அது சர்க்கரையாக இருக்கலாம், அரிசியாக இருக்கலாம், பருப்பாக இருக்கலாம், சரிங்களா? அந்த பொருளுக்கு அந்த 2 கிலோ கொடு அப்படிங்கிறது ஆகி வந்திருக்கு. அது எதை குறிக்குது? அந்த பொருளை குறிக்குது 2 கிலோ கொடு அப்படிங்கிறது. எடுத்தல் அளவை ஆகுபெயர் அப்படின்னா நிறுத்தி அளக்கும் எடுத்தல் அப்படின்ற அளவை பெயர், சரிங்களா? அதை வந்து எடுத்து அளந்து அப்புறமேட்டு தான் நமக்கு கொடுப்பாங்க. அந்த அளவை உள்ள பொருளை தான் இதில் வந்து பார்த்தீங்கன்னா குறிக்குது. 2 கிலோ கொடு எனக்கு அப்படிங்கிறது அந்த அளவை உடைய 2 கிலோ அளவை உடைய அந்த பொருளை குறிக்குது. அப்போ அந்த 2 கிலோ அளவை உடைய பொருளுக்கு இது ஆகி வந்ததுனால இது எடுத்தல் அளவை ஆகுபெயர் எனப்படும்.
அடுத்தது முகத்தல் அளவை ஆகுபெயர். முகத்தல் அளவை ஆகுபெயருக்கு என்ன எடுத்துக்காட்டு கொடுத்துருக்காங்கன்னா அரை லிட்டர் வாங்கு அப்படின்னு கொடுத்துருக்காங்க. முகந்து அளக்கும் முகத்தல் அளவை பெயர் அவ்வளவை உடைய பொருளுக்கு ஆகி வந்தது அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இப்போ கடைக்கு போறீங்க, கடைக்கு போய் எதை நீங்கள் லிட்டரில் வாங்கிட்டு வருவீங்க? எண்ணெயை வாங்கிட்டு வருவீங்க, சரிங்களா? எண்ணெய் தான் வாங்கிட்டு வருவீங்க லிட்டரில். அப்போது எனக்கு ஒரு 3 லிட்டர் கொடு அப்படின்னு கேட்குறீங்க, இல்லை அரை லிட்டர் வாங்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதில் முகந்து அளக்கும் முகத்தல் அளவை பெயர் அவ்வளவை உடைய பொருளுக்கு ஆகி வந்திருக்கு. இப்போ கடலெண்ணெயாக இருக்கலாம், நல்லெண்ணெயாக இருக்கலாம், இல்லை தேங்காய் எண்ணெயாக இருக்கலாம், இந்த மாதிரி எந்த எண்ணெயாக இருக்கலாம், சரிங்களா? அந்த எண்ணெயை போய் கேட்குறீங்க, எனக்கு அரை லிட்டர் வேணும் அப்படின்னு கேட்குறீங்க. அப்படி இல்லைன்னா வீட்டில் சொல்லிடுறாங்க அரை லிட்டர் தேங்காய் எண்ணெய் வாங்கிட்டு வா அப்படின்னு சொல்லிடுறாங்க. அப்போ அவங்க வந்து பார்த்தீங்கன்னா முகந்து அளந்து கொடுப்பாங்க. அந்த இதில் எதை குறிக்குது? அரை லிட்டர் வாங்கு அப்படின்னு சொன்ன உடனே அந்த எந்த பொருளை வாங்க சொல்கிறாங்களோ, அது என்ன வாங்க சொல்கிறாங்களோ, அந்த என்ன எண்ணெயை வாங்க சொல்கிறாங்களோ அந்த எண்ணெயை குறிக்கும், அந்த பொருளை வந்து குறிக்கும். அப்போது அரை லிட்டர் வாங்கு அப்படின்னு உடனே அந்த முகந்து அளக்கிற அந்த பொருள் இருக்குது பார்த்தீங்களா, அந்த பொருளை வந்து இது குறிக்குது. அப்போ இதில் அரை லிட்டர் வாங்கு அப்படிங்கிறது எதை குறிக்குதான்? முகந்து அளக்கும் முகத்தல் அளவை பெயர். இந்த முகத்தல் அளவை பெயர் அந்த அளவை உடைய அந்த பொருளை வந்து குறிக்குது. அந்த அளவை உடைய பொருளுக்கு இங்க வந்து பார்த்தீங்கன்னா ஆகி வந்திருக்கு. அப்போ இது முகத்தல் அளவை ஆகுபெயர் எனப்படும். அடுத்தது நீட்டல் அளவை ஆகுபெயர். நீட்டல் அளவை ஆகுபெயருக்கு என்ன எடுத்துக்காட்டு கொடுத்துருக்காங்கன்னா 5 மீட்டர் வெட்டினான் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. எதை வந்து நம்ம 5 மீட்டர் வெட்ட முடியும்? துணி இருக்கு, அதை 5 மீட்டர் நம்ம வெட்டலாம், சரிங்களா? அதை தான் அதில் கொடுத்துருக்காங்க. இந்த படத்தில் நீங்கள் பார்க்கலாம், 5 மீட்டர் அளவு வச்சு அந்த துணியை வந்து பார்த்தீங்கன்னா வெட்டுறாங்க. அப்போது இதில் நீட்டி அளக்கும் அளவை பெயர் அவ்வளவை உள்ள பொருளுக்கு இங்கே ஆகி வந்தது. அப்போ 5 மீட்டர் வெட்டினான்னா என்ன? அந்த எதை வந்து குறிக்குதோ அந்த பொருளை தான் வந்து பார்த்தீங்கன்னா இங்கே குறிக்குது. நீட்டி அளக்கும் அந்த அளவை பெயர் அந்த அளவை உள்ள பொருளுக்கு ஆகி வந்தது. அந்த அளவை உள்ள பொருளை வந்து பார்த்தீங்கன்னா இதில் குறிக்குது. எனக்கு 5 மீட்டர் கொடுங்க அப்படின்னா என்ன அர்த்தம்? நம்ம வந்து பார்த்தீங்கன்னா சட்டை தைக்கிறதுக்கு அந்த 5 மீட்டர் துணியை வந்து கேட்குறாங்க அப்படின்னு சொல்லிட்டு நமக்கு உடனே கடையில் வந்து பார்த்தீங்கன்னா 5 மீட்டர் சட்டைக்கும் இல்லை பேண்ட்டுக்கு வந்து பார்த்தீங்கன்னா எத்தனை மீட்டரோ அத்தனை மீட்டர் வந்து பார்த்தீங்கன்னா வெட்டி கொடுப்பாங்க. அப்போ எதை வெட்டி கொடுக்குறாங்க? நீங்கள் 5 மீட்டர் கொடுங்க அப்படின்னு கேட்ட உடனே சட்டைக்கு துணியை வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 5 மீட்டர் அளவு எடுத்து வெட்டி கொடுப்பாங்க. இந்த படத்தில் நீங்கள் பார்க்குறீங்களா, அதே மாதிரியே அளவு எடுத்து வெட்டி கொடுப்பாங்க. அதான் 5 மீட்டர் வெட்டினான் அப்படின்னா நீட்டி அளக்கும் நீட்டல் அளவை பெயரை வந்து பெயர் அந்த அளவை உள்ள பொருளுக்கு ஆகி வருது. அந்த அளவை உள்ள பொருளை வந்து பார்த்தீங்கன்னா இதில் குறிக்குது. இதுதான் நீட்டல் அளவை ஆகுபெயர் எனப்படும். அடுத்தது சொல்லாகு பெயர். சொல்லாகு பெயருக்கு என்ன எடுத்துக்காட்டு கொடுத்துருக்காங்க பாருங்க. இந்த பாட்டு சிந்தனையை தூண்டுகின்றது அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இங்க பாட்டு அப்படின்ற சொல் பாட்டுடைய பொருளை குறிக்கிறதுனால, அதாவது அந்த பாட்டு அப்படின்ற சொல் அதன் பொருளுக்கு ஆகி வந்துள்ளது அப்படின்னு கொடுத்துருக்காங்க. எதன் பொருளுக்கு ஆகி வந்துள்ளது? அந்த பாட்டுடைய பொருளுக்கு ஆகி வந்துள்ளது. இப்போ ஒரு பாட்டு இருக்குது, அந்த பாட்டை நீங்க படிச்சு பார்க்குறீங்க. என்ன படிச்சு பார்க்குறீங்க? அந்த பாட்டுக்குன்னு சில வரிகள் இருக்கும். அந்த வரிகளை நீங்க படிக்கும்போது அந்த வரிகளுக்குன்னு ஒரு பொருள் இருக்கும், ஒரு கருத்து இருக்கும். அந்த கருத்து தான், அந்த பொருள் தான் உங்க சிந்தனையை வந்து பார்த்தீங்கன்னா தூண்டுச்சு. ஆனா இதுல எதை சொல்றாங்க? பாட்டு அப்படிங்கிறது வந்து உங்களுடைய சிந்தனையை தூண்டுறதா சொல்லியிருக்காங்க இதுல. அப்போ அந்த பாட்டு அப்படின்ற சொல் அந்த பாட்டுடைய பொருளுக்கு ஆகி வந்திருக்கு. அதாவது அந்த பாட்டுக்குள்ள அந்த வரிகள் இருக்கும். ஆனால் நம்ம சொல்லும் போது என்ன சொல்றோம்? அந்த பொருளையுமா எல்லாத்தையும் சொல்லிட்டு இருக்கோம். இந்த வரிகள் மூலமா எனக்கு சிந்தனை வந்து தூண்டப்பட்டுச்சு அப்படின்னு சொல்லுவோம். அந்த பாட்டை வந்து நான் படித்தேன், அந்த பாட்டை நான் கேட்டேன், அந்த பாட்டு என்னுடைய சிந்தனையை வந்து தூண்டுச்சு. அந்த பாட்டு என்னுடைய சிந்தனையை தூண்டுச்சு அப்படின்னா என்ன? அந்த பாட்டுடைய வரிகள் அவங்களுடைய சிந்தனையை தூண்டுச்சு. ஆனால் அவங்க சொல்லும் போது என்னன்னு சொல்லுவாங்க? பாட்டு அப்படின்னு சொல்லுவாங்க. பாட்டு அப்படின்னு சொன்ன உடனே நமக்கு புரிஞ்சிடும், அந்த பாடல் வரிகள் வந்து நல்லா இருந்தது, அந்த பாடல் வரிகள் இவருக்கு சிந்தனை வந்து நல்லா தூண்டுச்சு அப்படின்னு நம்ம புரிஞ்சுப்போம். அதான் சொல்றாங்க, இந்த பாட்டு சிந்தனையை தூண்டுகின்றது அப்படின்னா பாட்டு அப்படின்ற சொல் அந்த பாட்டுடைய பொருளை வந்து குறிக்குது, அந்த பாடலுடைய வரியை வந்து குறிக்குது. இதுல அந்த பாட்டு அப்படின்ற சொல் அதனுடைய அந்த பாட்டுடைய பொருளுக்கு ஆகி வந்திருக்கு. அப்போ இது சொல்லாகு பெயர் எனப்படும். அடுத்தது தானியாகு பெயர். தானியாகு பெயருக்கு என்ன எடுத்துக்காட்டு கொடுத்துருக்காங்க பாருங்க. அடுப்பிலிருந்து சோற்றை இறக்கு அப்படின்னு கொடுத்துருக்காங்க. அடுப்பிலிருந்து சோற்றை இறக்கு அப்படின்னு சொல்றாங்க. நல்லா கவனிச்சு பாருங்க. அடுப்புல நம்ம பாத்திரத்தை வச்சிருக்கோம். அந்த பாத்திரத்துக்குள்ள தான் அரிசியை போட்டு தண்ணியை ஊற்றி சோத்தை வந்து அதை வந்து பார்த்தீங்கன்னா கொதிக்க விட்டு வெந்துருச்சா அப்படின்னு உடனே சோத்தை இறக்கு அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் நம்ம இறக்க போகிறது சோத்தை கிடையாது, அந்த பாத்திரத்தை தான் இறக்கி கீழே வைக்க போகிறோம். அந்த பாத்திரத்துக்குள்ளே தான் சோறு இருக்கு. அப்போ சோற்றை இறக்கு அப்படின்னு உடனே என்ன பண்ணணும் அப்படின்னா அந்த சோற்றை வந்து அள்ளி நம்ம கீழே இறக்கி வைக்கணும். ஆனால் நம்ம அப்படி பண்ணுறதில்ல. சோத்தை இறக்கணுன்னே அந்த பாத்திரத்தோட அப்படியே இறக்கி கீழே வச்சிடறோம். இங்கே சோறு அப்படிங்கிறது அது இருக்கிற பாத்திரத்தை வந்து பார்த்தீங்கன்னா குறிக்குது. அதாவது இடத்தில் உள்ள பொருளோடைய பெயரால அழைக்கப்படுது. அந்த பொருள் எந்த இடத்துல இருக்கோ அந்த இடத்தோடைய பொருளுடைய பெயரால அழைக்கப்படுது. சரிங்களா? இங்கு தானி அப்படிங்கிறது இடத்தை வந்து குறிக்குது. அப்ப அந்த சோத்தை இறக்கு அப்படின்னு அந்த சோறு எந்த இடத்தை குறிக்குது? அந்த பாத்திரம் இருக்கிற இடத்தை குறிக்குது. அந்த பாத்திரங்கிறது ஒரு இடம் இல்லையா? ஒரு பாத்திரத்தை தூக்கி போடுறோம், தூக்கிட்டு போடுறோம், அந்த பாத்திரத்துக்குள்ளதான் அந்த சோறு இருக்கு. இப்போ குடத்தை எடுத்துக்கிட்டு வா அப்படின்னு நம்ம வந்து பார்த்தீங்கன்னா என்ன பண்றோம்? குடத்தை எடுத்துட்டு வரோம். அந்த குடத்துக்குள்ள என்ன இருக்கும்? தண்ணி இருக்கும். சரிங்களா? அப்ப நம்ம என்ன பண்றோம்? தண்ணி எடுத்துட்டு வான்னு சொல்றோம். அந்த குடத்தை எடுத்துட்டு வா சீக்கிரம் அப்படின்னு சொல்றாங்க. அந்த குடத்துக்குள்ள தண்ணி இருக்கும், நம்ம அப்படியே குடத்தை எடுத்துக்கிட்டு வரோம். அதான் இதுல சோறு அப்படிங்கிறது அது இருக்கிற பாத்திரத்தை வந்து குறிக்குது. அடுப்பிலிருந்து சோற்றை இறக்கு அப்படின்னா நம்ம என்ன பாத்திரத்தை தான் இறக்கி வைப்போம். ஆனால் இதுல சொல்றது சோத்தை இறக்கி வைக்கணும் அப்படின்னு சொல்ல உடனே நம்ம அந்த பாத்திரத்தை இறக்கி வைக்கிறோம். இங்க தானி அப்படிங்கிறது அந்த இடத்தை குறிக்குது, அந்த பாத்திரம் அப்படின்ற இடத்தை குறிக்குது. இதுதான் தானி ஆகு பெயர் எனப்படும்.
அடுத்தது உவமை ஆகுபெயர். உவமை ஆகுபெயருக்கு என்ன எடுத்துக்காட்டு கொடுத்துருக்காங்க பாருங்க. சிங்கம் வந்தான் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. சிங்கம் அப்படிங்கிறது அக்ரிணை, வந்தான் அப்படிங்கிறது ஆண்பாலை குறிக்கிறது உயர்திணை. இங்க சிங்கம் வந்தான் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இங்க உவமானத்தின் பெயரால் உவமேயத்தை குறிப்பது உவமையாகு பெயர் எனப்படும். அதாவது வர்றாம்பார் ஏன் சிங்கக்குட்டி அப்படின்னு சொல்றாங்கல்ல, யாரை சொல்றாங்க? ஒரு ஆணை வந்து சொல்றாங்க சிங்கம் அப்படின்னு. சிங்கம் வந்து பார்த்தீங்கன்னா வீரம் மிக்கது, அதனால சிங்கத்துக்கு ஒரு ஆணை ஓமையா சொல்றாங்க. வாக்கியத்துல சிங்கம் அப்படின்ற ஓமானம், இதுல ஓமானம் அப்படிங்கிறது சிங்கம், ஓமேயம் அப்படிங்கிறது வீரனாகிய அந்த ஆணை வந்து ஓமேயம்னு சொல்றாங்க. சிங்கம் வந்தான் அப்படின்னு ஓமானத்துடைய பெயரால, அதாவது மாறன் வந்தான், இளமாறன் வந்தான், கவியரசு வந்தான் அப்படின்னு சொல்லாம சிங்கம் வந்தான் அப்படின்னு வீரத்துக்காக சிங்கம் வந்து பார்த்தீங்கன்னா வீரமிக்கது காட்டுக்கு ராஜா, ஓமானத்தின் பெயரால சிங்கத்துடைய பெயரால ஓமேயத்தை வந்தான் அப்படின்னு வீரனாகிய ஒரு ஆணை வந்து பார்த்தீங்கன்னா குறிக்கிறதுனால இது ஓமை ஆகுபெயர் எனப்படும்.